வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. புதன்கிழமை ஜூன் மாதம் 5ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் வைகாசி மாதம் 23ஆம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை 11:30 முதல் 12 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 முதல் 2:30 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்ட காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் 5:52க்கு. இன்றைய திதி இரவு 7:55 வரை சதுர்தசி, பின் அமாவாசை. இன்றைய நட்சத்திரம் இரவு 9:28 வரை கிருத்திகை நட்சத்திரம், பின் ரோகிணி நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை 5:51 வரை சித்த யோகம், பின் இரவு 9:28 வரை அமிர்த யோகம், பின் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சித்திரை மற்றும் சுவாதி. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், குரு, சந்திரன். கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு உடல்நிலையில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். திட்டமிட்ட காரியங்கள் தாமதமாக நிறைவேறும். சமூக பணிகளில் செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரத்தில் உள்ள நுணுக்கங்களை புரிந்து கொள்வீர்கள். இன்றைய நாள் சோர்வு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு செயல்களின் தன்மை அறிந்து செயல்படுவது நல்லது. அலுவலகத்தில் மாற்றம் உண்டாகும். சில விஷயங்களில் தெளிவு கிடைக்கும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் சாதகமாக இருக்கும். இன்றைய நாள் பகை விலகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மறைமுகமான சில தடைகள் மூலம் தாமதம் உண்டாகும். நினைத்த பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். வியாபார விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. பிறமொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் நன்மை உண்டாகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு நிர்வாக திறமைகள் வெளிப்படும். பணியிடங்களில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும். வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். இன்றைய நாள் பெருமை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு மனதில் நினைத்த காரியங்கள் சாதகமாக இருக்கும். வியாபாரத்தில் புதிய அணுகுமுறையை கையாளுவீர்கள். முயற்சிக்கு உண்டான லாபம் கிடைக்கும். விவேகமான செயல்பாடுகள் நன்மதிப்பை ஏற்படுத்தும். இன்றைய நாள் நட்பு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு தந்தை வழி உறவுகளிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும். நண்பர்களுடன் சிறு தூரம் பயணம் சென்று வருவீர்கள். எதிலும் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் லாபம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு மனதளவில் சில தெளிவு கிடைக்கும். விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழல் உண்டாகும். எதிர்பாராத சில அலைச்சல்கள் உண்டாகும். செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். இன்றைய நாள் நிதானம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகம் கிடைக்கும். வியாபார போட்டிகள் சற்று குறைவாக இருக்கும். முயற்சிக்கு உண்டான பலன் கிடைக்கும். நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். இன்றைய நாள் தெளிவு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு பணி நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். நீண்ட நாள் பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கும். இழுபறியாக இருந்து வந்த வரவுகள் கிடைக்கும். இன்றைய நாள் உதவி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு நினைத்த செயல்களில் பொறுமையை கையாளுவது நல்லது. எதிர்பாராத சில வரவுகள் சாதகமாக இருக்கும். பழைய விவகாரங்கள் பற்றி எண்ணங்கள் அதிகரிக்கும். இனம் புரியாத சிந்தனைகளால் மனதில் சோர்வு உண்டாகும். இன்றைய நாள் முயற்சிகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம்.
கும்ப ராசிக்காரர்களுக்கு பணி விஷயங்களில் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். வியாபாரத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கும். தடையாக இருந்தவர்களை வெற்றி கொள்வீர்கள். வருமான உயர்விற்கான சூழல் உண்டாகும். இன்றைய நாள் உயர்வு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு அலுவலகத்தில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். வெளியூர் பயணங்களில் விவேகம் வேண்டும். தொழில் சார்ந்த ரகசியங்களில் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் மாறும். இன்றைய நாள் வெற்றி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.